வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் வந்தீங்கன்னா இது ஜங்ஷனுங்க. அதாவது செட்டிபாளையம் கேரளா பைபாஸுங்க. செட்டிபாளையம் காரமடை கேரளா அந்த வேன் நிற்கிது பாருங்கள், அது அந்த பைபாஸுங்க. இன்னொன்று கோயம்புத்தூர் பைபாஸுங்க. இந்த ரெண்டு ஜாயின் ஆகிற இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. பஸ் ஸ்டாண்டே நடந்து போயிடலாம். அந்த மாதிரி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஜங்ஷனுங்க கேரளா செட்டிப்பாளையம் கோயம்புத்தூர் ரெண்டு பிரியிற ஜங்ஷனில் அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இதாங்க வீடுங்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதி இல்லைங்க, சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. பாதுகாப்பான ஏரியா. காலி லேண்டு, எம்டி லேண்டுங்கிற இடமே இங்கே இல்லைங்க. எல்லாமே வீடு தான் இருக்குதுங்க. சிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டிலேருந்து பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் வருங்க. இந்த பச்சை கலர் வீடு தாங்க, வடக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இந்த வீடு தாங்க டியூப்ளெக்ஸ் வீடுங்க. கீழே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுமே இருக்கிற டியூப்ளெக்ஸ் வீடுங்க. க்ரீன் கலர் வீடுங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடோட லேண்ட் ஏரியா மொத்தம் 2 சென்ட்டுங்க. 2 சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு 3 பெட்ரூம் இருக்குதுங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் 3 இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு ஒரு 4 அடி கேப் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த வீடு கொஞ்சம் அவசர விற்பனைங்க. அவசர விற்பனையின் காரணமாக சேல் சொல்லியிருக்காங்க. இவங்க புது வீடு கட்டி போயிட்டாங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு 10க்கு 11 ஹாலுங்க. 2க்கு 4 வெட்டிஃபைட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. 10க்கு 11 ஹாலு. அப்படியே ஹால்லேருந்து போனோம்னா இன்னொரு ஹாலுங்க பக்கத்துலேயே. ஹாலுக்கு துணையாக ஹால் விண்டோ கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. வெட்டிஃபைட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. 2க்கு 2 டைல்ஸுங்க இது. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிச்சனுங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 6க்கு 10ங்க. கிச்சனுக்கெல்லாம் வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் இருக்குது. டியூப்ளெக்ஸ் வீடுங்க. மேலே கீழே இரு பெட்ரூம் இருக்கிற மாதிரி டியூப்ளெக்ஸ் வீடுங்க. 2 சென்ட் இடத்துல வீடு வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க.
இது ஒரு ஹால்லேருந்து போனோம்னா ஸ்டேர் கேஸுங்க. உள்ளுக்குள்ளேயே யூட்டிலிட்டி ஏரியா, இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூட்டிலிட்டி ஏரியா செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. யூட்டிலிட்டி ஏரியா அட்டாச்சு. இது வாஷிங் ஏரியாங்க. வாஷிங் மிஷின்லாம் அங்கே வச்சுக்கலாம். அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பெரியவங்களாம் யூஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப்லேயும் இருக்குங்க. ரெண்டுமே இருக்குது. அப்படி லெஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூமுங்க. பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11. இது கீழே இருக்கக்கூடிய பெட்ரூமுங்க. விண்டோ கொடுத்துருக்குறாங்க, செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11. வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாது. சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. பாதுகாப்பான ஏரியா. பஸ் ஸ்டாண்டு 1.5 கிலோமீட்டர் தான். லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணால் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டேர் கேஸ் உள்ளேயே இருக்குங்க. மேலே போனோம்னா மேலே ஒரு 2 பெட்ரூம் இருக்குங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. Stair கேஸில் மேலே போகலாங்க. அங்கே 2 பெட்ரூமுக்கு, அதையும் காமிக்கிறேன். லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணால் நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க. மேலே வந்தோம்னா அவுட்டர் சைடில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இது சின்ன ஒரு யூசேஜ் ஏரியா. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. நேரில் வந்து வீட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம பேசிக்கலாம். வீட்டு ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். அவுட்டர் சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூமுங்க. இந்த வீடு கட்டி ஒரு 2.5 கணிப்பு ஒரு 5 வருஷம் 20 வருஷம் இருக்கலாங்க. அது அவங்ககிட்டயே கேட்டுக்கலாம். இது ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11 பெட்ரூமுங்க. வெட்ரிஃபைட் டைல்ஸ் 2க்கு 2 யூஸ் பண்ணியிருக்காங்க. 2 விண்டோ இருக்குது. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. மேலே 2 பெட்ரூம் இருக்குதுங்க. கீழே ஒரு பெட்ரூம், மொத்தம் 3 பெட்ரூமுங்க. மிக மிக குறைஞ்ச விலை தானுங்க. நீங்களே கையெழுத்து பார்ட்டிட்டு உட்காந்து பேசிக்கலாம். அப்படி பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தோம்னா மேலே ஒரு சிட் அவுட் யூட்டிலிட்டி ஏரியா மாதிரிங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதி இல்லைங்க. காலி சைட்டுங்கிற பேச்சுக்கே அங்கே இடம் இல்லைங்க. இங்கே ஒரு சென்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 15 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. 2 சென்ட்டு கணக்கு பண்ணிங்கன்னா 30 ரூபா ஆச்சு. ஏன்னா சிட்டிக்குள்ளேயே இருக்குது, பைபாஸுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு 100 அடி தான் பைபாஸுங்க. பஸ் ஸ்டாண்டே 1.5 கிலோமீட்டர் தாங்க. நடந்தே போய்க்கலாம். சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா 5 லட்சம் போட்டாலும் 30 லட்ச ரூபா ஆச்சு. மிக மிக குறைஞ்ச விலை தான் சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தால் பாருங்கள். 3 பெட்ரூமுங்க. 2 அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. தண்ணீர் கனெக்ஷன் இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் இருக்குதுங்க. 1.5 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. நீட்டாக இருக்குது. பாதுகாப்பான ஏரியாங்க.
இது ஒரு பெட்ரூம்ங்க. இதுவும் 10க்கு 11 தானுங்க. 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க பாருங்க. செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க, எல்லாமே இருக்குது. 2 பெட்ரூம் இருக்குது. மிக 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 சிட்டிக்குள்ளே குறைஞ்ச விலைங்க. இது கட்டி ஒரு 5 வருஷம் இருக்கலாங்க. அது கேட்டுக்கலாம் அவங்ககிட்டயே. எதுனாலும் நீங்கள் உட்காந்து பையரு செல்லரு உட்காந்து பேசிக்கலாம். நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். நான் இப்போ வெளியே வீட்டோட வெளியே வந்துட்டேங்க. ஏரியாவை சுற்றி காமிக்கிறேன். ஏரியாலாம் பாருங்கள். ஃபுல்லாகவே லேண்டு தான். இது வீட்டோட அவுட்ரு சைடு பார்த்துட்டு இருக்கிறீங்க. வெளியே இருந்து காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாகவே லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கம் வீடுகள், டியூப்ளெக்ஸ் வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா. ரோடு பார்த்தீங்க அப்படின்னா 16 அடிங்க. அதான் மெயின் வண்டி போகுது பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. 16 அடி. வீடு பிடிச்சிருந்தா Samy Realestate தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் ஏதாவது தகவல்னா ஸ்க்ரீனுக்கு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை 33 லட்சம்.